மகா பரிசுத்த ஜெபமாலை மாதா வணக்க மாதம்.
ஏழாம் நாள். சிஸ்டர் லூயிஸ் மரி தெமன் ஃபோர்ட் எழுதிய ஜெபமாலை ரகசியம் என்கிற நூலிலிருந்து ஒரு சிறு தியான பகுதி. ரோஜா மலர் ஏழு. ரோஜா மலர் கிரீடம். ஜெபமாலை பக்தி முயற்சியை முத்துப்பெற்ற ஆலன் ரோச் புதுப்பித்த நாள் முதல் மக்களின் ஒருமித்த குரல் இதனை ரோஜா மலர் கிரீடம் என்று பெயரிட்டு அழைத்தது. ரோஜா மலர் கிரீடம், அதாவது நாம் பக்தியுடன் ஜெபமாலை செய்யும் ஒவ்வொரு முறையும் நூற்றி ஐம்பத்தி மூன்று வெண் ரோஜா மலர்களை
மகா பரிசுத்த தேவமாதாவின் திருத்தலையில் சூடுகிறோம்.
பதினைந்து சிவந்த ரோஜா மலர்களை திவ்யசேஷ சுவாமியுடைய
திருச்சிரசில் சூடுகிறோம். இவை பரலோக மலர்கள் ஆதலால்
ஒருபோதும் வாடுகிறதில்லை.
இவற்றின் சிறந்த அழகு கெடுவதுமில்லை.
ரோஜா மலர் கிரீடம் என்ற பெயரை ஜெபமாலைக்கு சூட்டியதை மகாபரிசுத்த தேவமாதா முழுவதும் அங்கீகரித்துள்ளார்கள். அநேக தடவைகளில் இதை பலருக்கு கூறியுள்ளார்கள். அருள்நிறை மந்திரத்தை சொல்லும் ஒவ்வொரு தடவையும் நாம் அவர்களுக்கு ஒரு அழகிய ரோஜா மலரை கொடுப்பதாகவும் ஒவ்வொரு முழு ஜெபமாலையும் அவர்களுக்கு ஒரு ரோஜா மலர் கிரீடமாக இருப்பதாகவும் வெளிப்படுத்தியுள்ளார்கள். சேசு சபையில் புகழ்பெற்ற சகோதரர் அல்போன்ஸ் ரொட்ரிகஸ் உருக்கமாக ஜெபமாலை ஜெபிப்பார். எவ்வளவு பக்தி உருக்கத்துடன் அதை செய்வார் என்றால், பல தடவைகளில் பரலோக மந்திரத்தை அவர் சொல்லும்போது ஒரு சிவப்பு ரோஜா அவர் வாயிலிருந்து வெளிவர காண்பார். ஒவ்வொரு அருள்நிறை மந்திரத்திற்கும் ஒரு வெண் ரோஜா வெளிவர காண்பார். இவ்விரு வண்ண ரோஜா மலர்களும் அழகிலும் மணத்திலும் சமமாயிருந்தன. நிறம் மட்டுமே வேறுபாடாயிருந்தது. ஐச பிரான்சிஸுடைய நாட்குறிப்பில் ஒரு இளம் சகோதரரை பற்றி கூறப்பட்டுள்ளது. இந்த சகோதரர் தினமும் பகல் உணவுக்கு முன் ஒரு ஜெபமாலை சொல்லும் நல் வழக்கத்தை கொண்டிருந்தார். ஒரு நாள் எப்படியோ அவரால் அதை சொல்ல முடியவில்லை. பகல் உணவுக்கு மணியும் அடித்து விட்டது. எனவே அதிபர் சுவாமியாரிடம் சென்று சாப்பிடும் முன் ஜெபமாலை சொல்வதற்கு உத்தரவு பெற்றுக் கொண்டு தன் அறைக்கு போய் ஜெபமாலை சொல்ல துவக்கினார். நெடுநேரமாயிற்று. தலைமை சகோதரர் இன்னொரு சகோதரரை அனுப்பி அவரை அழைத்து வர சொன்னார். அவர் வந்து பார்க்கையில் அந்த சகோதரர் ஒரு
பரலோக ஒளியில் மூழ்கி
மகாபரிசுத்த தேவமாதாவை நோக்கியவாறு காணப்பட்டிருந்தார். மகாபரிசுத்த தேவமாதாவுடன் இரு சம்மனசுகளும் காணப்பட்டனர். அந்த சகோதரர் அருள்நிறை மந்திரத்தை சொன்ன ஒவ்வொரு முறையும் ஒரு அழகிய ரோஜா மலர் அவர் வாயிலிருந்து வெளிவந்தது. சமணசுகள் அம்மலர்களை ஒவ்வொன்றாக எடுத்து
மகா பரிசுத்த தேவமாதாவின் திருத்தலையில்
சூட்டினார். தேவமாமரியம்
புன்னகையுடன் அதை ஏற்றுக்கொண்டார்கள்.
தலைமை சகோதரர் வேறொரு சகோதரரை அனுப்பி முந்தைய இருவருக்கும் என்ன நேர்ந்தது என்று பார்த்து வர சொன்னார். அவர்களும் வந்து இவ்வரிய காட்சி கண்டார்கள். முழு ஜெபமாலை சொல்லி முடியும் வரையிலும் மகாபரிசுத்த தேவமாதா அங்கேயே இருந்தார்கள்.
எனவே முழு ஜெபமாலை என்பது பெரிய ஒரு ரோஜா மலர் கிரீடம். ஐம்பத்தி மூன்று மணி ஜெபமாலை என்பது ஒரு சிறு ரோஜா மலர் வளையம். இவற்றை நாம்
திவ்ய சேசுநாதர் சுவாமிக்கும்
மகாபரிசுத்த தேவமாதாவுக்கும் சூடுகிறோம். ரோஜா மலர்களுக்கெல்லாம் அரசி, அதுபோல் பக்தி முயற்சியெல்லாம் சிறந்தது ஜெபமாலையே.
எனவே ஜெபமாலையே மிகவும் முக்கியம் வாய்ந்ததாகும்.
ரோஜா மலர் எட்டு.
ஜெபமாலை அதிசயங்கள். மகா பரிசுத்த தேவமாதா
ஜெபமாலையை எவ்வளவு உயர்வாக கருதுகிறார்கள் என்றும் மற்றெந்த பக்தி முயற்சியையும் விட இதை அதிகம் விரும்புகிறார்கள் என்றும் வார்த்தைகளால் கூற என்னால் இயலாது. ஜெபமாலை பக்தியை பிரசங்கிப்பவர்களுக்கு
மகா பரிசுத்த தேவமாதா எவ்வளவு மேலான வெகுமானங்கள் அருளுகிறார்கள் என்றும்
ஜெபமாலைக்கு எதிராக வேலை செய்கிறவர்களை எவ்வளவு உறுதியாக தண்டிக்கிறார்கள் என்றும் என்னால் போதிய அளவு எடுத்துரைக்க முடியாது. தன் ஜீவியகாலம் முழுவதும் மிஸ்டர் சாமிநாதர் வேறு எதையும் விட
மகா பரிசுத்த தேவமாதாவை போற்றுவதிலும் அவர்களுடைய மேன்மையை உரைப்பதிலும் எல்லோரும் ஜெபமாலையால் அவர்களை வாழ்த்தும்படி தூண்டுவதிலும் கருத்தாயிருந்தார். இதற்கு ஒரு பரிசாக அவர் மகா பரிசுத்த தேவமாதாவிடமிருந்து எண்ணற்ற தேவ வரப்பிரசாதங்களை பெற்றார். பரலோகராக்கினி என்ற முறையில்
மகாபரிசுத்த தேவமாதா தனக்குள்ள பெரிய வல்லமையாலும் அவருடைய உழைப்பை பல அற்புதங்களாலும் புதுமைகளாலும் வழங்கச் செய்தார்கள். தேவமாதாவின் வழியாக அவர் சர்வேஸ்வரிடம் கேட்ட எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டார்.
அவர் அடைந்த மகிமையில் சிறந்தது ஆல்பிஜென்ஸ் பதிதத்தை
மகாபரிசுத்த தேவமாதாவின் உதவியால் முறியடித்ததும் ஒரு பெரிய துறவற சபையை நிறுவி அதன் மூப்பராக இருந்ததுமே. ஜெபமாலை மீது பக்தியை மீண்டும் புதுப்பித்த முத்துப்பேர் பெற்ற ஆலன் ரோச் என்பவர் மகாபரிசுத்த தேவமாதாவிடமிருந்து அநேக சலுகைகளை பெற்றார்.
அவர் தம் ஆன்ம ரட்சணியத்தை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்றும்
ஒரு நல்ல குருவாகவும் உத்தம துறவியாகவும் நமது ஆண்டவரை பின்பற்றி எவ்வாறு இருக்க வேண்டும் என்றும் மகாபரிசுத்த தேவமாதா அநேக காட்சிகள் மூலமாக அன்புடன் அவருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். முத்துவேல் பெற்ற ஆலன் மிக கடுமையாக சோதிக்கப்பட்டார். பசாசால் கொடுமைப்படுத்தப்பட்டார். மிக ஆழமான துயரம் அவரை மூடிக்கொள்ளும். சில சமயம் அவநம்பிக்கையின் அருகிலும் வந்து விடுவார். ஆனால் எப்போதும் மகாபரிசுத்த தேவமாதாவின் இனிய பிரசன்னத்தினால் அவர் ஆறுதல் பெற்றார். அவருடைய ஆத்மத்தை கவ்வியிருந்த இரண்டு மேகங்களை மகாபரிசுத்த தேவமாதாவின் பிரசன்னம் அகற்றிவிடும். ஜெபமாலையை எப்படி சொல்வது என்பதை தேவமாதா அவருக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதனால் விளையும் பலனை விளக்கிச் சொன்னார்கள். ஒரு மாபெரும் மகிமையான சலுகையை தேவமாதா அவருக்கு கொடுத்தார்கள்.
தாம் அவர் மீது கொண்டிருந்த பரிசுத்தமான சிநேகத்தின் அடையாளமாக அவருடைய விரலின் ஒரு மோதிரத்தை அணிவித்தார்கள். தன் தலையின் முடியால் வனைந்த ஒரு கழுத்தணியை அவர் கழுத்தில் பூட்டினார்கள். ஒரு ஜெபமாலையும் அவருக்கு கொடுத்தார்கள். சங்கைக்குரிய சுவாமியார் திரிதம் என்பவரும் மிகவும் கற்றறிவாளர்களான கார்த்தேஜனா நாவார் நகர் மார்டின் இன்னும் மற்றவர்களும் முத்துப்பேறு பெற்ற ஆலனை பற்றி மிக உயர்ந்த புகழ்மொழி கூறியுள்ளார்கள். ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் நாள் பிளாண்டர்ஸில் சூனோல் என்னுமிடத்தில் முத்துப்பேறு பெற்ற ஆலன் மரித்தார். ஒரு லட்சம் பேரை ஜெபமாலை பக்தி சபையில் சேர்த்திருந்தார் அவர். முத்துப்பேறு பெற்ற அருளப்பரின் தோமாஸ் என்று ஒருவர் இருந்தார். ஜெபமாலை பிரசங்கிப்பதில் இவர் மிகவும் பெயர் பெற்றவர்.
ஆன்மாக்களை நல்வழிப்படுத்துவதில் அவர் பெற்ற வெற்றிகளைக் கண்டு பொறாமைப்பட்ட பிசாசு
அவரை எவ்வளவு வாதித்தது என்றால் அவர் நோயுற்று மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருந்தார். ஒரு நாள் இரவில் தான் இறந்து விடுவது உறுதி என்று அவர் நினைத்திருக்கையில் பசாசு நினைக்க முடியாத அகோர பயங்கர உருவத்தில் அவருக்கு தோன்றியது. அவருடைய படுக்கையின் அருகே மகாபரிசுத்த தேவமாதாவின் படம் ஒன்று இருந்தது. அந்த படத்தை பார்த்தபடி முத்துப்பேறு பெற்ற தோமாஸ் தம் முழு இருதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு பலத்தோடும் கதறி, ஓ என் இனிய தாயாரே, ஓ என் மகாபரிசுத்த பரலோகராக்கினியே, எனக்கு உதவி செய்யுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று கூறினார். இதை அவர் சொல்லவும் அந்த படம் உயிர் பெற்றது போலாகி மகாபரிசுத்த தேவமாதா தமது திவ்ய கரத்தை நீட்டி அவர் கையை பிடித்துக் கொண்டு, என் மகனே தோமாஸ், பயப்படாதே, இதோ நான் இருக்கிறேன், இதோ உன்னை காப்பாற்றினேன், எழுந்திரு, முன்பு என் ஜெபமாலை பிரசங்கித்தது போல் தொடர்ந்து பிரசங்கம் செய், உன் எதிரிகளிடமிருந்து உன்னை காப்பேன், பாதுகாப்பேன் என உனக்கு வாக்களிக்கிறேன் என்று கூறவும் பசாசு ஓடி ஒளிந்தது. தோமாஸ் எழுந்தார். தாம் முழு சுகம் அடைந்திருப்பதை உணர்ந்தார். கண்ணீர் சிந்தி மகாபரிசுத்த தேவமாதாவுக்கு நன்றி கூறினார். தம்முடைய ஜெபமாலை அப்போஸ்தல அலுவலை தொடர்ந்து செய்தார். அதில் ஆச்சரியத்துக்குரிய வெற்றி அடைந்தார். ஜெபமாலை எடுத்து சொல்லி பிரசங்கிப்பவர்களை தேவமாதா ஆசீர்வதிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தங்கள் மாதிரியால் மற்றவர்கள் ஜெபமாலை செய்ய தூண்டுகிறவர்களுக்கு மிகவும் உயரிய வெகுமானம் அளிக்கிறார்கள். லியோன், கலீசியா ஆகிய இடங்களுக்கு அரசனாயிருந்த அல்போன்ஸ் மன்னன் தன் ஊழியர் எல்லோரும் ஜெபமாலை ஜெபித்து மகாபரிசுத்த தேவமாதாவை மகிமைப்படுத்த வேண்டும் என்று விரும்பினார். இதற்காக அவர் தம் இடைவாரில் ஒரு பெரிய ஜெபமாலை தொங்கிவிட்டு அதை எப்போதும் அணிந்திருந்தார். ஆனால் அவர் மட்டும் ஜெபமாலை சொல்வதே இல்லை. ஆயினும் அவர் ஜெபமாலையை அவ்விதம் அணிந்திருந்ததால் அது அவர் அரண்மனையில் உள்ளவர்களுக்கு பக்தியுடன் ஜெபமாலை செய்ய
ஒரு தூண்டுகோலாக இருந்தது.
ஒரு நாள் அவர் நோயுற்றார். வைத்தியர்கள் நம்பிக்கையில்லை என்று கைவிட்டார்கள்.
அவர் இறந்து விட்டார் எனவும் எண்ணிவிட்டார்கள்.
அச்சமயம் அவர் ஒரு காட்சியில்
ஆண்டவருடைய நீதியாசனத்திற்கு முன் கொண்டு செல்லப்பட்டார்.
அநேக பிசாசுகள் அவர் மீது அவருடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுமத்தி குற்றம் சாட்டின. யாவருக்கும் நீதிபதியான ஆண்டவர் அவரை நரகத்துக்கு தீர்ப்பிடப் போகும் வேளையில் தேவமாதா அங்கு வந்து அவருக்காக மன்றாடினார்கள். ஒரு தராசை கொண்டு வரச் செய்து அதன் ஒரு தட்டில் அரசனுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் வைத்தார்கள். மற்ற தட்டில் அவர் அணிந்திருந்த ஜெபமாலையையும் அவருடைய தன் நன்மாதிரியால் சொல்லப்பட்ட எல்லா ஜபங்களையும் வைத்தார்கள். ஜெபமாலையில் இருந்த தட்டே அதிக பாரமுள்ளதாக காணப்பட்டது. மகாபரிசுத்த தேவமாதா அல்போன்ஸ் அரசனை பார்த்து மிகவும் கருணையுடன், என் ஜெபமாலையை அணிந்து வந்ததினால் நீ எனக்கு அளித்த ஒரு சிறு மகிமைக்கு பதிலால் நன்றியாக என் திவ்யகுமாரனிடமிருந்து ஒரு பெரிய வரத்தை உனக்கென கேட்டு பெற்றுள்ளேன். நீ இன்னும் சில ஆண்டுகள் உயிரோடு இருப்பாய். அந்த ஆண்டுகளில் புத்தியோடு வாழ்ந்து தவம் செய் என்றார்கள். அரசன் சுய உணர்வு பெற்றதும் மகாபரிசுத்த கன்னிமரியாயின் ஜெபமாலை வாழ்த்தப்படுவதாக, அதன் பலனால் நான் நித்திய தீர்ப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டேன் என்றார். அவர் குணமடைந்த பின் தன் எஞ்சிய நாட்களை ஜெபமாலை பரப்புவதில் செலவிட்டார். தினமும் ஜெபமாலையை பக்தியுடன் ஜெபித்து வந்தார்.
மகா பரிசுத்த தேவமாதாவை நேசிக்கிறவர்கள்
அல்போன்ஸ் அரசனை கண்டு பாவித்து நடக்க வேண்டும். நான் கூறியுள்ள அச்சிஷ்டவர்களையும் கண்டு ஒழுக வேண்டும். இவ்வாறு செய்து ஜெபமாலை பக்தி சபைக்கு அநேகரை கொண்டு வர வேண்டும். இதனால் உலகில் அவர்கள் பெரிய வரங்களை அடைவார்கள். இதற்கு பின் நித்திய ஜீவத்தை பெற்றுக் கொள்வார்கள். என்னை பிறருக்கு எடுத்து சொல்கிறவன் நித்திய ஜீவத்தை அடைவான் என்று சர்வ பிரசங்கி ஆகமத்தில் வாசிக்கிறோம்.
அர்ச்சிஷ்ட லூயிஸ் மரிய தி மோன்ஃபோர்ட்டே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகாபரிசுத்த ஜெபமாலை ராக்கினியே வாழ்க.